வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் புட்டு கொத்து. வாங்கோ, இந்த புட்டு கொத்து நான் எப்படி சமைச்சேனான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீலங்கனி ஸ்பெஷல் புட்டு கொத்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கனி ஸ்பெஷல் நான் வந்து புட்டு கொத்து செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்திருக்கிறேன் பாருங்கள். இது வந்து அரிசி மாவு, வெள்ளை மாவு, வெள்ளை அரிசி மாவும் சிவப்பு அரிசி மாவும் கலந்த மாவு எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நெத்தலி கருவாடு எடுத்திருக்கிறேன். இது வந்து லீக்ஸ் எடுத்திருக்கிறேன். கரட்டு, கறிமுளகா, போஞ்சிக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், வெங்காயத்தால் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து கட்டத்தூள், முட்டை எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்ச உருளைக்கிழங்கும் கத்தரிக்காயும் பொரிச்செடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள் புட்டு கொத்து செய்ய. எப்படி இந்த புட்டு கொத்து நான் செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மீதி பொருட்களையும் நான் செய்யும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் எப்படி புட்டு கொத்து செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ முதல்ல வந்து இந்த புட்டு மாவுக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டுக்கொள்ளுறேன். கொஞ்சமாக நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க உப்பு. உப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதில் வந்து சுடுதண்ணி விட்டு குழைக்க தேவையில்லை. நார்மலான ஒரு பச்சை தண்ணியிலேயே நீங்கள் இந்த மாவு குழைச்சி கொள்ளலாம். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவை நான் விட்டு குழைச்சி கொள்ளுறேன். சில மா வந்து சுடு தண்ணி விட்டு குழைக்க வேணும் அரிசி மா. இந்த மா வந்து பச்சை தண்ணியில் மட்டுமே குழைக்கிற மா. அதனால் நான் தண்ணி விட்டு விட்டு குழைச்சி எடுத்துக்கொள்ளுறேன். இப்போ நான் புட்டு மா குழைச்சி எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பொட்டி இருக்கும். புட்டு கொத்துற பொட்டி என்று ஒன்று இருக்கும். அதில் தான் நான் இப்போ புட்டு கொத்த போகிறேன் பாருங்க. இப்போ எல்லா மாவையும் இந்த இதில் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு கொஞ்சமாக இப்போ தண்ணி தெளிக்க போகிறேன். ஏன்னா தண்ணி காணாது. கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிணைஞ்சு குழையுங்க புட்டுமா. நல்லா வடிவாக குழைச்சி எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சில்வரால் தான் நாங்கள் புட்டு குத்தி எடுக்க போகிறேன்னு பாருங்க. இதை நல்லா தூள் தூளாக நல்லா குறுநலாக புட்டை குத்தி எடுக்க வேணும். நான் இப்போ புட்டு குத்தி அவிச்சு போட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுமா, இவ்வளோ குறுநலாக வருது பாருங்க புட்டு குத்த. இதை நல்லா குத்திட்டு நீங்கள் அடுப்பில் நீத்துப்பட்டியில் வச்சு அவிச்சிங்கன்னா புட்டு ரெடி ஆகிடும்.
இப்போ புட்டு அவியுது. நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருக்கிற அந்த 3 முட்டையை முதல்ல உடைச்சி ஊற்றுவோம். ஏன்னு சொன்னால் இந்த முட்டையில் வந்து இந்த வெடுக்குத்தன்மை இல்லாமல் போகிறதுக்கு நான் இப்படி உடைச்சி ஊற்றிட்டு இதில் வந்து மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அடிச்செடுத்து வச்சுக்கொள்ளுவேன். இப்போ வந்து புட்டில் மிக்ஸ் பண்ணும்போது அந்த வெடுக்குத்தன்மை இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 6 நாளும் நீங்கள் திருப்பியும் சூடு காட்டி போட்டு சாப்பிடும்போது அந்த முட்டையின் வெடுக்குத்தன்மை இருக்காது. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இதில் வந்து காய் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கொள்ளுறேன். இதில் கொஞ்சம் லெமன் விட்டிங்களன்னா இன்னும் நல்லா இருக்கும் இந்த முட்டையில். இப்போ நான் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக தேசி புளியும் விட்டுக்கொள்கிறேன். ஒரு 2 ட்ராப் விட்டிங்கன்னா காணும். ஏன்னு சொன்னால் தேசி புளியும் மஞ்சத்தூளும் உப்பு போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடிச்சிட்டு செய்து பாருங்க, முட்டை வெடுக்கு வந்து இருக்காது. அதனால தான் நான் அப்படி செய்கிறேன். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் நீங்கள் செஞ்சு கொள்ளலாம், இல்லாட்டி விட்டு கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் புட்டு அவிச்சு எடுத்துட்டேன். இது நல்லா ஆறட்டுக்கும், ஆறின விட நல்லா உதிர்ந்து வரும் புட்டை ஆறட்டுக்கும். இப்போ வாங்க நாங்கள் எப்படி இந்த புட்டு கொத்து செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். சொன்னால் இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் நான் வந்து சட்டி சூடு ஏறிட்டுது. அதில் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் மட்டும் விட்டுருக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த நல்லெண்ணெய் சூடுற இதில் எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த நெத்தலி கருவாடை நான் போட்டு கொஞ்சமாக பொரிச்செடுக்க போகிறேன். ஆகலும் நல்லா முருகை பொரிக்கக்கூடாது. நெத்தலி கருவாடு ஒரு சாரியாக இளம் பருவத்திலேயே நாங்கள் எடுத்துடணும். ஏண்டா புட்டுக்கு போடும்போது ஆக பொரிஞ்சுதுன்னு சொன்னால் டேஸ்ட் இருக்காது. இப்போ இந்த நெத்தலி கருவாடை நாங்கள் நல்ல வடிவாக பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நெத்தலி கருவாடு நல்லா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெத்தலி கருவாடு பொரிஞ்சிட்டுது. நாங்கள் இந்த நெத்தலி கருவாடை இன்னொரு போலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா நான் திருப்பியும் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் அளவுதான் விட்டிருக்கிறேன். இதில் வந்து ரம்ப இலை போட்டுக்கொள்ளுறேன். இந்த ரம்ப இலையோட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஓஞ்சிக்காய் வதங்கிட்டுது. இதில் வந்து நான் எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுறேன். இந்த வெங்காயம் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிட்டுது. இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த கரட்டை போட்டுக்கொள்கிறேன். கரட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கரட்டும் வெந்துட்டு 5 நிமிஷமாக. இப்போ எடுத்து வச்சுக்கிறேன் இந்த கறி மிளகாயையும் லீக்ஸையும் நான் போட்டுக்கொள்கிறேன். நல்லா ரெண்டும் சேர்ந்து வதங்கட்டுக்கும். ஒரு 5 நிமிஷம் ரெண்டும் வதங்கி வரட்டுக்கும். நல்லா 5 நிமிஷம் வதங்கட்டுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போடுங்க. நான் உப்பு போட்டது வீடியோவில் எடுபடையில். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போட்டுக்கொள்ளுங்க.
இதே மாதிரி நான் இடியப்ப கொத்தும் செய்து வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலையும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலேயும் பின் பண்ணி விடுறேன் பாருங்கள். அதே மாதிரி பகோடாவும் செய்து போட்டிருக்கேன் வீடியோ. அந்த வீடியோவையும் இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுமானாக்கள் செக் பண்ணி பாருங்கள். இது இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டுக்கும். இப்போ இதில் எல்லாம் வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்க கருவேப்பிலையை போட்டுக்கொள்கிறேன். கருவேப்பிலையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதோட நான் இப்போ கட் பண்ணி இந்த பொரிச்சு எடுத்து வச்சுக்க நெத்தலி கருவாடு, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் இது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்க. இதோட எல்லா வெஜிடபிளோடையும் சேர்ந்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ உரைப்புக்கு நான் வந்து இதில் கட்டத்தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு உரைப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இதில் வந்து கறிமிளகாயும் நான் போட்டிருக்கிறேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உரைப்புக்கு போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு இதை நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுங்க. இப்போ பார்த்தீங்களாண்டா இந்த பச்சை வாசனை எல்லாம் இது இந்த பூவட்டுக்கும் இந்த கட்டத்தூள் பச்சை வாசனை போகும் வரை நாங்கள் ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்படித்தான் ஸ்ரீலங்காவில் புட்டுக்கொத்து செய்கிற நாங்கள். இது வீட்டில் செய்கிற முறைப்படி தான் நான் செய்திருக்கிறேன். பாருங்க, இது நல்ல ஹெல்த்தியும் ஆரோக்கியமான ஒரு உணவு. நீங்கள் கடையில் வேண்ட தேவையில்லை, வீட்டிலேயே ஈஸியாக செய்து கொள்ளலாம் இந்த புட்டு கொத்து. இது இப்போ 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டுக்கும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். 5 நிமிஷமாக எல்லாம் வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் இந்த முட்டை எடுத்து வச்சிருக்கிறோம், அடித்து எடுத்து வச்சிருக்கிற முட்டையை இதுக்குள்ளே விட்டுக்கொள்ளுறேன். முட்டையை விட்டுட்டு நீங்கள் மெல்ல மெல்லமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதுலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு வர பாருங்க, அந்த முட்டை பாருங்க வறுபட்டு வரும். ஒரு 5 நிமிஷம் இப்படி வறுத்துட்டு நீங்கள் வந்து எல்லா வெஜிடபிளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து பாருங்க, எல்லா வெஜிடபிளோடையும் சேர்த்து நான் முட்டையை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுறேன். இப்போ வடிவாக நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணுங்க. 5 நிமிஷம் இந்த முட்டை வந்து நல்லா வெந்து வரும் வரையும் இந்த வெஜிடபிளோட எல்லாம் மிக்ஸ் பண்ணி வரும் இந்த முட்டை, அது வரையும் நல்ல வடிவாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு 5 நிமிஷம் வேலை தான் இந்த இனி ரெடி ஆகிடும் பாருங்க புட்டு கொத்து. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணப்பட்டுட்டுது பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிட்டுது. இப்போ இதில் வந்து நாங்கள் அவிச்சு எடுத்து வச்சிருக்கிற இந்த புட்டை இதில் போட்டுக்கொள்ளுறேன். நான் வந்து அரிசிமா புட்டு தான் போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு அரிசிமா புட்டு பிடிக்கலையேன்னு சொன்னால் நீங்கள் வெள்ளமா புட்டும் கலந்து கொள்ளலாம். வெள்ளை மாவிலையும் நீங்கள் புட்டு அவிச்சு மிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். நான் வந்து வெள்ளமா பாவிக்காத பரியினால நான் அரிசி மாவு தான் பாவிக்கிறேன். நான் அப்போ அரிசி மாவையே இதில் உங்களுக்கு புட்டு செய்து காட்டியிருக்கேன். வெள்ளை அரிசி மாவும் சிவப்பு அரிசி மாவும் கலந்து அவிச்சிட்டு புட்டு நீங்கள் இப்படி புட்டு கொத்து செய்தீங்களா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா சூப்பராக ரெடி ஆயிட்டுது என்னுடைய புட்டு கொத்து. பாருங்க, இப்போ நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா இந்த புட்டு கொத்தை வந்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நாங்கள் புட்டு கொத்துல மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறம் பார்க்கலாம், வீடியோவில் தொடருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா புட்டு கொத்து ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தால் இதில் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்க. வெங்காயத்தால் போட்டுட்டு உங்களுக்கு வெங்காயத்தாள் போட விருப்பம் இல்லையண்டா விட்டுக்கொள்ளுங்க. ஆனால் வெங்காயத்தாள் போட்டிங்களா புட்டு கொத்துக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் வெங்காயத்தாள் போட்டிருக்கிறேன். வெங்காயத்தாள் போட்டு செய்யுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த புட்டு கொத்து. இப்போ புட்டு கொத்து வந்து ரெடி ஆயிட்டுது. நாங்கள் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு பார்க்கலாம். கடைசியாக தான் வந்து நீங்கள் வெங்காயத்தாள் போட வேணும் புட்டு கொத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா புட்டு கொத்து வந்து சூப்பராக ரெடியாக இருக்கு. நீங்கள் இப்படியும் சாப்பிட்டு கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் இறைச்சி கறிகள் எதுவும் வச்சிங்கன்னா அதோடையும் சாப்பிடலாம். நான் வந்து இன்றைக்கு ஆட்டிறைச்சி சமைச்சிருக்கிறபடியாக ஆட்டிறைச்சி குழம்போட இந்த புட்டு கொத்து சாப்பிட போகிறேன். இப்படியும் சாப்பிட்டீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவே வீட்டில் செய்து கொள்ளலாம். நீங்களும் இதே மாதிரி இந்த புட்டு கொத்து செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.